உலகத்துல மூணு ரகமான ஆட்கள் இருப்பாங்க, அதை நான் சொல்றேன். முதல் ரகம் வந்து எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணும்னு கேட்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, இல்ல இந்த மாதிரி குருஜிங்களை கூப்பிட்டு தியானத்துல உட்காந்து குருஜி எனக்கு இது கொடுங்க எனக்கு அது கொடுங்கன்னு கேட்பாங்க. எல்லாம் ஒரே கேட்டகரி தான். எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணும் கேட்கறது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. அதை விட கொஞ்சம் ஆன்மீகத்துல, அதாவது இந்த சோல்ல கொஞ்சம் ஹையரா வளர்ந்த கேட்டகரி செகண்ட் கேட்டகரி. அந்த செகண்ட் கேட்டகரி வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டாங்க. என்ன படைச்ச கடவுளுக்கு தெரியாதா எனக்கு என்ன வேணும்ட்டு, நான் ஏன் கேட்கணும், கடவுளே எனக்கு பார்த்து கொடுப்பாரு, இந்த யூனிவர்ஸே கொடுக்கும், இந்த பிரபஞ்சமே எனக்கு கொடுக்கும், நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற நம்பிக்கையோட இருப்பாங்க. அதாவது எனக்கு என்ன தேவையோ அது கடவுள் கொடுப்பாங்க. அது செகண்ட் கேட்டகரி. மூணாவது கேட்டகரி வந்து ஹைலி என்லைட்டன் கேட்டகரி. என் மூலியமா 4 பேருக்கு எது நன்மை நடக்குதோ அது வரட்டும் எனக்கு, அது நான் சாட்சி பாவத்துல பாக்குறேன். அது வர்றது பூரா என் மூலியமா 4 பேருக்கு வர்றது, எனக்கு வர்றது இல்லை. அது மூணாவது கேட்டகரி. அந்த தேர்ட் கேட்டகரியில நீங்க எப்போ போறீங்களோ அப்பதான் அபண்டன்ஸ்ன்றது வரும். அபண்டன்ஸ்ன்றது எவ்வளவு பணம் இருக்குன்ட்டு இல்ல, எவ்வளவு மனசு இருக்குன்றது தான் அபண்டன்ஸ். கொடுக்குற மனசு, அன்கண்டிஷனலா கொடுக்குற மனசு தான் அபண்டன்ஸ்.